News five India.
நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய தலைமையிலான நம்முடைய திராவிட மாடல் அரசு இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களையும் மனதில் கொண்டு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார். உங்களோட முதலமைச்சர் முகாம் ஒவ்வொன்றிலும் பட்டியலிடப்பட்ட சேவைகள் மட்டும் மாநில அளவில் சராசரியாக இருநூத்தி அறுபது மனுக்கள் பெறப்பட்டு தீர்வு காணப்பட்டு வருகின்றது. இந்த முகாம் குறித்து அந்த விழிப்புணர்வை அனைத்து மக்களுக்கும் ஏற்படுத்தி மக்களை இந்த முகாம்களுக்கு வரவழைக்க வேண்டியது நம்முடைய கடமை. எத்தனையோ திட்டங்களை தீட்டி செயல்படுத்தினாலும் நீங்கள் அனைவரும் சிறப்பாக செயல்பட்டால்தான் அந்த திட்டங்கள் மக்களை சென்று சேரும்.
எத்தனையோ துரோகங்களை பார்த்திருக்கிறோம், எத்தனையோ சவால்களை பார்த்திருக்கிறோம், எத்தனையோ போராட்டங்களை பார்த்திருக்கிறோம், பெரிய பெரிய எதிரிகளை எல்லாம் கூட சந்திச்சிருக்கிறோம். இப்படி நாம சண்டை போடாத ஆளே கிடையாது. நம்ம அடிச்சு டான் ஆகல, நம்ம அடிச்ச ஒவ்வொருத்தனுமே டான். இப்படிப்பட்ட வரலாறு கொண்ட திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தகுதியான எதிரிகளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். நம்முடைய தலைவருக்கு நிகரான இன்னொரு தலைவர் இன்னைக்கு களத்திலே இல்லை. இன்னைக்கு எதிர்கட்சி என்ன நிலைமையில இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். செங்கோட்டையன் அவர்கள் ஹரித்வார் போறேன்னு சொல்லிட்டு போய் அமித்ஷாவை பார்த்துட்டு வந்தார். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி போறேன்னு சொல்லி எப்பவும் போற மாதிரி தான் நாலு கார் மாறி திருட்டுத்தனமா, அவருக்கு கார் மாறுறதும் கால் மாறுறதும் ஒன்றும் புதுசு கிடையாது. வெளில வரும்போது மாட்டிக்கிட்டாரு பிரஸ்ல, அது தெரியக்கூடாதுன்னு கர்ச்சிஃபால மூஞ்ச மூடிட்டு வந்துட்டாரு. உள்துறை அமைச்சரை தானே பார்க்க போனீங்க, வேற யாரையாவது பார்க்க போனீங்களா? அமித்ஷாவை பாக்குறதுன்னு அவ்வளவு கேவலமா?
அரசு அமைஞ்ச பிறகு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உத்தரவுக்கு இணங்க தமிழ்நாடு முழுக்க இந்த நாலரை வருஷத்துல மட்டும் சுமார் பத்தொன்பது லட்சம் பட்டாக்களை நம்முடைய அரசு வழங்கியிருக்கின்றது. இது மிகப்பெரிய சாதனை. ஏன்னா பட்டாங்கிறது நீங்க குடியிருக்க அந்த இடத்திற்கான சட்டபூர்வமான உரிமை. நம்முடைய தமிழ்நாட்டு மாநிலத்துடைய வரலாற்றிலே முதல் முறையாக மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு ஐடி கார்டு அடையாள அட்டைகளை போன வாரம் நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். இது இந்தியாவிலேயே ஒரு முன்மாதிரியான திட்டம்.
ஓட்டு வீட்டில் இருந்தோம், இப்போ பெரிய வீட்டுக்கு போக போகிறோம். வீடு கட்டுறது பெரிய கனவாக இருந்துச்சு, இப்போ அது நிறைவேற போகுது.
இங்கே வெளியே வெளியே போனோம்னா தவந்து தான் போவேன்.
விலையில்லாத கொடுத்துருக்காங்க சார். இது வெளியில வாங்கினா எப்படியும் பார்த்தாலுமே ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வரும் சார். இதை வச்சு வெளி உலகத்தை பார்த்துக்கிடுவான் சார் என்னுடைய மகன்.
நம்ம முதல்வரோட ஆட்சி வந்து பெரிய அளவுல சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு புரட்சியா வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
நாம பெருமையா சொல்றோம், திமுக இருபத்தஞ்சு அணி இருக்குங்க. இளைஞர் அணி, மாணவர் அணி, மீனவர் அணி, வழக்கறிஞர் அணி, மகளிர் அணி, தொண்டர் அணி, இப்படி இருபத்தஞ்சு அணி இருக்குன்னு. அதிமுக அவனு பெருமையா சொல்றான், எங்க வீட்டு இருபத்தஞ்சு அணி மேல இருக்குங்க. சிபிஎஸ் அணி, ஓபிஎஸ் அணி, இப்படி எதுல போட்டி போடுற பாருங்க. அடிமைகளுக்கெல்லாம் ஒரு உதாரணம் தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். கிட்டத்தட்ட பாஜக அதிமுகவை கொத்து போடுற மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. எந்த கூட்டணி இருந்தாலும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் தலைவர் அவர்கள் யார் வேட்பாளர் அறிவிச்சாலும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நம்மளுடைய வெற்றி வேட்பாளர் டாக்டர் கலைஞர் தான் வேட்பாளர்ங்கிற அந்த உணர்வு நமக்கு இருக்கணும்.